ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மட்டன் எலும்பு தால்ச்சா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை காம்போடவே போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். காய் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய், வாழைக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய் எதாக இருந்தாலும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் போட்டாச்சு. மசாலாவையும் நல்லா வதக்கியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். இன்னொரு குக்கரில் நம்ம வந்து கடலப்பருப்பு ஒரு டம்ளரும், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு அரை டம்ளரும், மட்டன் எலும்பு, மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அதை எடுத்து நம்ம பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அஞ்சாறு கொதி வரட்டுங்க. கொதி வந்தவொடனே அரை மூடி தேங்காவும் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவும் புளியும் நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கலை அப்படின்னா இது சீக்கிரம் கெட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடலப்பருப்பு போட்டிருக்கிறோம், சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். அதனால இந்த மாதிரி நல்லா கலரி விட்டே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்க போகிற ஸ்டேஜில் மாங்காய் இருந்துச்சுன்னா போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க. மனம் அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணிக்கு சைடிஷ் ஆகவும் இல்லாமல் இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.